டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து நாடு முழுவதும் ட்ரெயினோட டிக்கெட் பிரைஸை ரயில்வேஸ் ரெண்டாவது முறையா அதிகமாக்கியிருக்காங்க. இதுக்கான காரணத்தையும் ரயில்வே சொல்லியிருக்காங்க. ஊழியர்களோட சம்பள செலவு, அதாவது மேன் பவர் எக்ஸ்பென்சஸ் பதினஞ்சாயிரம் கோடியா உயர்ந்திருக்கணும். பென்ஷன் அறுபதாயிரம் கோடியா தாண்டி இருக்கதால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சுக்கான நிதியாண்டோட மொத்த ரயில்வே செலவு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடியா உயர்ந்திருக்கு. இந்த செலவு எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்காக தான் இந்த ஃபேரை இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மாதிரி இருக்கிற நகரங்கள்ல இயக்கப்படுற புறநகர் ரயில்களோட டிக்கெட் பிரைஸ்லயும் சீசன் டிக்கெட் பிரைஸ்லயும் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. அப்போ எந்தெந்த ட்ரெயினுக்கெல்லாம் இந்த கட்டண உயர்வு இருக்குன்னு ரயில்வேஸே ஒரு சார்ட் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட், ஆர்டினரி கிளாஸ்ல டிராவல் பண்றவங்க இருநூத்தி பதினைந்து கிலோமீட்டர் வரைக்கும் டிராவல் பண்றவங்களுக்கு எந்த ஒரு கட்டண உயர்வும் கிடையாது. அதுக்கு மேல டிராவல் பண்றவங்களுக்கு ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒவ்வொரு பைசா அதிகமாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா mail train and express train, இதுல ஏசி கோச்சா இருந்தாலும் நான் ஏசி கோச்சா இருந்தாலும் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ரெண்டு பைசா அதிகமாக்கியிருக்காங்க. அதாவது ஐநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணா ஃபர்ஸ்ட் இருந்த டிக்கெட் பிரைஸோட இப்போ பத்து ரூபாய் அதிகமாக்கியிருக்காங்க. Next A C train three A two A one A எந்த கோச்ல டிராவல் பண்ணாலுமே ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ரெண்டு பைசா அதிகமாக்கியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க stay tuned to ObeyTheRules channel.